இளங்கதிரொளி துயிலெழும் தளிர் வேளையாய் அருள் இறை நாழிகை வேளையாய் துவங்கும் அற்புத இந்நாழிகை பொழுதுதனில் ஏற்றமிகு உயர் பிரபஞ்ச மகா இறைநிலை தவம் காணும் அற்புத சபையாசான் சிவமகா வாலை சித்தனுக்கு ஔவை நல் அதிகாலை ஆசிகளை நாள் துவக்க ஆசிகளை நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். இறையாற்றல் என்னும் உயர் நிலைதனை தனக்குள் அருளாற்றலாய் கிரகித்து அமர்ந்து தவம் காணும் சித்தனவன் நிலைதனக்குள் தன்னிலைதனை அமிழ்த்தி வைத்து அவன் நிலைக்குள் தவம் காணும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் இந்நாள் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. ஏகாதசி பெருவிழா சிறந்தோங்கி நடந்து அதன் நிகழ்வு சுவடு நிகழ்வு மாறா அருள் வேளைதனில் வாசி பெருநாளின் நிலைதனை நோக்கிய நற்பயணம் கொள்ளும் சபை நல் யுகம் தர்ம யுகமாய் சபை யுகமாய் சிவமகா யுகமாய் வாலை சித்த யுகமாய் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற அற்புத தருணமதில் நடந்தேறும் ஒவ்வொரு பூஜை நிகழ்வும் ஒவ்வொரு தர்ம யுகமாற்ற நிகழ்வு நிலையாய் வளர்ந்தேறுகின்ற சபை இதுவென்று உரைக்கின்றோம் ஔவை. காலம் கனிவு நிலை, காலம் கனிவு நிலை கொண்டு சபையோடு இணைந்து நிற்க தன் காலம் அதை சபையோடு இணைந்து நிற்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம் ஔவை, வாழ்த்தி நிற்கின்றோம் ஔவை. நத்தவம் காணும் சபைதனில் அமர்ந்து தவம் காணும் ஒவ்வொரு சீடரது இக்காலம் முழுவதும் சபையோடு இணைந்து நிற்க சபை அவர்களோடு நிற்கும் என்றுரைத்து ஔவை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.